நான் இந்த கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்தவன் என்று சொல்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் வேணும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு பண்பாடு, எவ்வளவு நாகரிகம், எவ்வளவு அடக்கம்! இது ஒரு நாள் ஒரு ஆள் செய்து வரக்கூடியதல்ல. தலைமுறை தலைமுறையாக வந்து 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 இந்த பண்பாடை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய பெரும் பணியை இந்த கொங்கு மண்டலம் செய்து.
கலை வாழும் பூமி அதுதானே சாமி. கலை சொல்ல கேட்டு பண்பாட காத்தோம். அயல் நாட்டு மோகம் அதுக்குள்ள மாட்டி இன்னைக்கு ஏனோ இனத்தோட தவிச்சோம். வேற தொலைச்சா வேற ஒருத்த பாதையில நீ மண்ணாவ, உன்னை மதிச்சா உன்னை நீ வழிய காட்டி போவ. ரோசை இருக்கா மீசம் இருக்கும் கட்டபொம்ம கையாவ, கோவம் இருக்கா பாரதியின் முட்டாசாவ. எல்லாமே கொடுத்து ஒசத்துற பூமி அன்பான கை.